Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஈவினிங் ரொட்டீன் vlog தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆல்ரெடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அக்கா உங்களோட ரொட்டீன் vlog வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய வீடியோ வந்து எடுத்து வச்சுருந்தேன். பட் எடிட்லாம் பண்ணி வச்சுருந்தேன். எப்படி தான் அந்த ஃபுட்டேஜ் மிஸ் ஆச்சு அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ஹவர்ஸ் தனியாக ட்ரைபேட்லாம் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து எடுத்திருந்தேன். பட் அது என்னால் அப்லோட் வந்து பண்ண முடியல. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே நம்புகிறேன். என்னோட ஈவினிங் எப்போவுமே இப்படி தான் இருக்கும். காலையில் வந்து 6 o'clock office போயிட்டாரு அப்படின்னா வர்றதுக்கு 2லேருந்து 3 மணி வந்து ஆகிடும். 3, 3:30க்கா வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக பசங்களும் அவரும் தூங்கிடுவாங்க. தேவேஷ் வந்ததுக்கப்புறம் அவனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துட்டு அன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே காலையில் ஒரு தடவை குளிக்கிறேன் அப்படின்னாலும் ஈவினிங் ஒரு தடவை கம்பல்சரி எப்படியும் வந்து குளிச்சிருவேன். குளிச்சுட்டு ஈவினிங் விளக்கேற்றுறதுக்காக தான் இப்போ வந்து ரெடி ஆகிட்டுருக்கேன். ஆக்சுவலாக ஸ்ரதன் எந்திரிக்காத வரைக்கும் ஓரளவுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். அவன் எந்திரிச்சிட்டான் அப்படின்னா மட்டும்தான் ரொம்ப கஷ்டம். அவங்க அப்பா கூட படுத்துட்டு இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்ச நேரம் இல்லை, ரொம்ப நேரம் வரைக்குமே வந்து தூங்குவான். அதே மாதிரி அக்கா நீங்கள் வீட்டில் இருக்கும்போது என்ன க்ரீம் யூஸ் பண்ணுறீங்க உங்களோட முகத்துக்கு அப்படின்னுமே சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக வீட்டில் இருக்கும்போதும் இல்லை, வெளியில் போகும்போதுமே நார்மலாக பவுடர் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். நீங்கள் இந்த வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. அக்கா ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது பவுடர் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, எந்த பவுடர் வீட்டில் இருக்கோ அதை தான் வந்து யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி ஐப்ரோ வந்து பென்சில் கண்டிப்பாக வரைவேன், காஜல் வந்து கண்டிப்பாக போடுவேன். எப்போவுமே நார்மலாக வீட்டில் இருந்தாலும் சரி வெளியில் இருந்தாலும் சரி இதை மாதிரி தான் வந்து பண்ணுவேன். சப்போஸ் வெளியில் எங்கேயாவது போகிறேன் அப்படின்னா லிப்ஸ்டிக் ஷேட் மட்டும் கொஞ்சம் வேறு மாதிரி சேஞ்ச் பண்ணுவேன், ஷைனர் மட்டும் யூஸ் பண்ணுவேன். மற்றபடி வீட்டில் இருக்கிறதுக்கும் வெளியில் போகிறதுக்கும் எந்த டிஃப்ரென்ஸுமே வந்து இருக்காது. இப்போல்லாம் மோஸ்ட்லி நைட்டி போடுறதே வந்து அவாய்ட் பண்ணியாச்சு. ஏன்னா காலையில் எந்திரிச்சு வீடியோஸ் எடுக்கிறல்ல, சுடிதார் போட்டிருப்பேன், இல்லைனா சாரீ கட்டியிருப்பேன். அன்றைக்கி ஹோல் டே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அதிலே வந்து போயிடும். பட் அன்றைக்கி என்னன்னு தெரியல, ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு நைட்டி வந்து சேஞ்ச் வந்து பண்ணியாச்சு. நிறைய பேர் ரொம்ப நாளாக கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா, ஷூட்டிங்க்கு வந்து என்னென்ன மேக்கப் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஷூட்டிங்க்கு பெருசாக எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன். ஒரு டர்மா D5ன்னு ஒரு ஸ்டிக் ஒன்று இருக்குது. அந்த ஸ்டிக் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு காம்பேக்ட் பவுடர் மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு மற்றபடி நார்மலாக யூஸ் பண்ணுற ஐ ஷேடோவாக இருக்கட்டும், இல்லைனா வந்து ஐப்ரோ பென்சிலாக இருக்கட்டும், லிப்ஸ்டிக், இது மட்டும் தான் நம்மக்கிட்ட மேக்கப் ப்ராடக்டாக வந்து இருக்கிறது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் அப்படின்றதுனால எப்போவுமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தோம் அப்படின்னா இன்னுமே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். எப்போவுமே காலையில் விளக்கேற்றினாலும் ஈவினிங் ஒரு தடவை வீட்டில் விளக்கேற்றுறது எனக்கு பர்சனலாகவே ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால நான் வந்து ஈவினிங் வந்து விளக்கு வந்து ஏற்றுவேன். அதே மாதிரி அக்கா உங்களோட மிரரில் இந்த லைட் போட்டிருக்கீங்கல்ல, இது வந்து எங்கே ஆன்லைனில் வாங்குனீங்க, லிங்க் இருந்ததுன்னா கொடுங்க அப்படின்னுமே சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா பாரிஸில் வந்து ஒரு ஷாப் இருந்துச்சு, அங்கே தான் வந்து வாங்கியிருந்தேன். சாயங்காலம் இல்லை, காலையில் இல்லை, எப்போ பூ கிடைச்சாலுமே தலையில் வச்சுக்கிறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அன்னைக்கு வீட்டில் சாமந்தி தான் இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் சாமந்தியோட ரொம்ப ஹாப்பியாக வந்து நான் நிஜமாக ரெடியானேன் அப்படின்னு கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். அதே மாதிரி சாயங்காலத்தில் மோஸ்ட்லி நம்ம வீடு வந்து பார்த்திங்கன்னா சாத்தி தான் இருக்கும். ஏன்னா அவரும் இருக்க மாட்டார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து உள்ளே வந்து லாக் பண்ணி தான் வச்சுருப்பேன். பால்கனி கதவு மட்டும்தான் நம்மக்கிட்ட எப்போவுமே ஓப்பனில் வந்து இருக்கும். ஈவினிங் வந்து பார்க்கும்போது தேவேஷ் வந்து அவனோட ஷூ, ஸ்லிப்பர்ஸ் எல்லாத்தையும் இங்கேயே விட்டுருந்தான். எப்போவுமே சொல்கிறது என்னென்னா, இது எல்லாத்தையும் கொண்டு போய் மேலே வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதை அப்படியே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. சரி, ஈவினிங் வந்து விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி வாசலில் கோலம் மட்டும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பெருக்கிட்டு இருக்கேன். எப்போவுமே காலையில் கோலம் போடுவேன். ஆனால் இந்த ஸ்ரதன் காலையில் எந்திரிச்சு வந்த உடனே கோலம் எல்லாத்தையும் ஃபுல்லாக கலைச்சி விட்டுருவான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் மதியத்துக்குள்ளே கோலம் ஃபுல்லாக கலைஞ்சிருக்கும். அதனால் மதியம் ஒரு தடவை ஃபுல்லாக வந்து பெருக்கி விட்டுருவேன். இல்லைனா கோலம் வந்து மாவு வந்து வீடு ஃபுல்லாக ஆகிடும் அப்படின்றதுனால. சரி, சாயங்காலத்தில் எப்போவுமே சின்னதாக ஒரு கோலம் மட்டும் போடுவேன். ரெகுலராக ஒரே கோலம் போடுறேன் அப்படின்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு பெருசாக கோலம் வந்து போட தெரியாது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, அக்கா நீங்கள் போடுற கோலத்தை பார்த்து நானுமே எங்களோட வீட்டில் இந்த கோலம் ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது உங்களோட ஃபேவரட் கோலமா அப்படின்னு அன்னைக்கு ஒரு நாள் ஷார்ட்ஸில் போட்டிருந்த கோலத்தை பற்றி கேட்டிருந்தீங்க. பட் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. எனக்கு பெருசாக கோலமே வராது. அதனால் தெரிஞ்சது ஒரு 4 கோலம் தான். எப்போவும் அதையே தான் திரும்ப திரும்ப வீடியோஸ்லேயுமே நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. கண்டிப்பாக நம்மளோட வீடியோஸை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும் நான் என்ன கோலம் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வீட்டில் வந்து கொஞ்சம் பூ இருந்துச்சு. காலையில் எப்படியும் சாமிக்கு பூ வைப்பேன். இருந்தாலும் வாசப்படியில் பூ வைக்கிறேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்றதுனால எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வாசலில் இந்த மாதிரி 2 சைட்லேயுமே பூ வந்து வச்சுருவேன். சாயங்காலத்தில் உருளியில் பூ வந்து மாற்ற மாட்டேன். அதே மாதிரி விளக்கு ஏற்ற போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக வாசலில் இருக்கிற மாடை விளக்கில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து உள்ளே போய் விளக்கு ஏற்ற ஆரம்பிப்பேன். காலையில் விளக்கு ஏற்றுனேன் அப்படின்னா எவ்வளோ நேரம்னாலும் எண்ணெய் தீர்ற வரைக்கும் விளக்கு வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் சாயங்காலத்தில் விளக்கு ஏற்றிட்டு உள்ளே போகிறதுக்குள்ளே விளக்கு வந்து குளிந்துரும். ஏன்னா நம்ம மாடியில் இருக்கிறதுனால காற்று வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் ரொம்ப நேரம் வந்து விளக்கு வந்து எரியாது. இருந்தாலுமே சாயங்காலத்தில் இந்த மாதிரி வாசலில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டுக்குள்ளே வந்து போவேன். எப்போவுமே சாமி கும்பிட்டுட்டே இருக்கீங்க, இதனால உங்களுக்கு ஏதாவது ப்ராஃபிட் இருக்கா அப்படியெல்லாம் சில கமெண்ட்ஸ் எப்போவாவது வந்து வரும். கடவுள் இது பண்ணுவார் அது பண்ணுவார் அப்படின்றதுக்காகலாம் நிஜமாவே நான் பண்ணலை. பட் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னும் போது என் கஷ்டத்தை கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருக்காரு அப்படின்ற நம்பிக்கை எனக்கு எப்போவுமே வந்து இருக்கும். முன்னாடியெல்லாம் எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுவேன். எப்போ எதுக்கெடுத்தாலும் உடனே அழ ஆரம்பிச்சிருவேன். அது என்னோட வீக்னஸ் அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை. நான் சொல்கிறது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடிலாம் இல்லை, ஒரு 1 இயர் பேக் வரைக்குமே நான் அப்படி தான் வந்து இருந்தேன். எல்லா விஷயத்தையும் எது நடந்தாலும் உடனே அந்த விஷயத்த ஃபேமிலியில் இருக்கிறவங்க கிட்டேயா இருக்கட்டும், இல்லைனா வெளியில் எனக்கு யாரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கிடையாது. இருந்தாலும் நமக்கு ரொம்ப க்ளோஸானவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கால் பண்ணி அழ ஆரம்பிச்சிருவேன். எனக்கு இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னை இந்த விஷயம் ரொம்ப ஹர்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு.
நெய்பர்ஸாக இருக்கட்டும், இல்லைனா பக்கத்தில் இருக்கவங்க நெய்பர்ஸு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி யாராவது சில பேர்கிட்ட சில விஷயத்த வந்து ஷேர் பண்ணுவேன். பட் அதுக்கான சொல்யூஷன் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. சில டைமில் நமக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க நம்ம ஏதாவது ரொம்ப கஷ்டம்னு சொல்லியிருப்போம். நம்ம முன்னாடி சரி சரின்னு கேட்டுட்டு பின்னாடி நம்மளை பற்றி தப்பாக பேசுவாங்க அப்படின்றது எனக்கு அப்போல்லாம் வந்து தெரியாது. பட் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இப்போ ரீசெண்டாக அதெல்லாம் தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு நான் மாற்றிக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, எதுக்கு எடுத்தாலும் அழக்கூடாது அப்படின்றதுல நான் ரொம்ப கான்ஷியஸாக வந்து இருந்தேன். எப்போவுமே அவர் சொல்லுவார், கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் சரி, நீ அழுதா எனக்கு பிடிக்காது, அதனால் நீ அழாத அப்படின்னு நானுமே ரொம்ப ட்ரை பண்ணுவேன். பட் என்னால் அதை சேஞ்ச் பண்ணிக்கவே முடியல. பட் இப்போ ஒரு 1 இயராக எது நடந்தாலும் நான் அழறது கிடையாது, எது நடந்தாலும் அது கண்டிப்பாக நல்லதுக்கு அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். என்னால் ரொம்ப முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த சாமி ரூம்குள்ளே போய் உட்காந்துப்பேன். உட்காந்துட்டு எனக்கு என்னெல்லாம் சொல்லணும்னு தோணுதோ, என்னெல்லாம் பேசணும்னு தோணுதோ அந்த சாமிக்கிட்ட நிறைய தடவை சண்டையும் போட்டிருக்கேன், நிறைய தடவை அழுதுமே இருக்கேன். ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கேன், ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னா கொஞ்ச நேரம் உட்காந்து அழுவேன். அந்த பூஜை ரூம்லேருந்து நான் வெளியில் வர்றதுக்குள்ளே எனக்கு அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக வந்து கிடச்சிரும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வந்து சொல்கிறேன். நம்ம வந்து தேவேஷ் பொட்டிக்கு வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சாரீ வந்து அனுப்பியிருந்தேன். எப்போவுமே ரெகுலராக நமக்கு கொரியர் எடுத்துகிட்டு போகிற அண்ணா வந்து அன்றைக்கி வரல. அதனால் ஒரு ஆட்டோவில் பேக் பண்ணி நான் வந்து கொரியர் வந்து பார்சல் வந்து அனுப்பியிருந்தேன். அன்றைக்கி மொத்தம் பார்த்தீங்கன்னா 47 பார்சல் வந்து நம்ம வீட்டில் இருந்து அனுப்பியிருந்தது. பட் நமக்கு ட்ராக்கிங் பில் வந்து அனுப்புவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே 46 தான் வந்து இருந்துச்சு. நைட்டு ஒரு 11 மணிக்கு தான் அந்த அண்ணா ட்ராக்கிங் வந்து அனுப்புனார். எப்போவுமே தேவேஷ் பொட்டிக்கில் யார் ஆர்டர் பண்ணாலுமே அன்றைக்கி நைட்டே ட்ராக்கிங் ஐடி வந்து அனுப்பிடுவேன். நைட்டு 11:30 மணிக்கு மேலே எல்லாருக்கும் ட்ராக்கிங் ஐடி வந்து அனுப்பிட்டேன். பட் ஒரு சிஸ்டரோடது மட்டும் மிஸ் ஆகுது. எனக்கு என்னென்னா, எனக்கு எப்படி அந்த பார்சல் மிஸ் ஏன்னா சில டைம் நம்ம போடாமல் கூட பார்சல் விட்டுருப்போம். பட் அந்த அண்ணா கிட்ட நைட்டே மெசேஜ் பண்ணுறேன், அண்ணா ஒரு பார்சலோட ட்ராக்கிங் ஐடி அனுப்பல, எனக்கு அனுப்பி விடுங்கன்னு சொல்லிட்டு. காலையில் அவர் சொல்கிறாரு, இல்லை மேடம் நீங்கள் கொடுத்ததே மொத்தம் 46 பார்சல் தான், நான் இல்லை சிசிடிவியில் கூட செக் பண்ணியாச்சு, மொத்தம் 46 பார்சல் தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் என்கிட்ட வந்து சொல்லியிருந்தார். எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்னென்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேக் பண்ண பார்சல் தான் வந்து காணோம். அது எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி ஆக்சுவலாக அவங்க 1 வீக் முன்னாடியே ஒரு சாரீ ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது சாரீ ஹோல்ட் பண்ணி வைங்க சிஸ்டர், ஜரிக்கட்டம் எப்போ வரும்னு கேட்டாங்க. 1 வீக்கில் வரும்னு சொல்லியிருந்தேன். அப்போது 2 சாரியும் சேர்த்து எனக்கு வந்து ஒன்றா அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதனால ஃபஸ்ட்டு ஒரு சாரீ பேக் பண்ணி ஆல்ரெடி வச்சுட்டேன். அதனால ஃபஸ்ட்டு பார்சல் பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த புது ஆர்டர் கொடுத்துருந்தாங்கல்ல, அந்த சாரியும் பேக் பண்ணி 2 சாரியும் ஒன்றா ரேப் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்சலே அனுப்புறதுக்கு ரெடி பண்ணி எல்லாத்தையும் வச்சேன். அதனால 200% நான் அந்த பார்சல் போட்டுட்டேன் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த அண்ணா கிட்ட மதியம் வரைக்கும் கேட்குறேன், நைட்டு வரைக்குமே ஆயிடுச்சு. நைட்டு வரைக்கும் ஆனதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணுறது அப்படின்னே தெரியல. ஒரு பார்சல் வந்து மிஸ்ஸிங். சப்போஸ் அந்த சாரீ மிஸ் ஆச்சு அப்படின்னா எனக்கு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000 ரூபாய் கிட்ட கண்டிப்பாக லாஸ் வந்து ஆகும். நம்ம ஒரு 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 ரூபாய்க்கும் ரொம்ப கஷ்டப்படுறோம். பட் சடனாக ஒரு நாளைக்கு ரூ. 2000 அப்படி லாஸ் ஆகுது அப்படின்னா எனக்கு அது ரொம்ப என்னால் ஏற்றுக்கவே முடியல. இன்னொரு விஷயம், நான் அனுப்பின பார்சல் சப்போஸ் நான் அனுப்பாமல் இருந்தால் கூட இன்னொரு சாரீ போட்டு நான் அனுப்பிடலாம். பட் நான் அதை அனுப்பியிருக்கேன். அந்த பார்சல் எங்கே போயிருக்கும், ஒருவேளை ஆட்டோ கொடுத்து அனுப்பணுமே, ஆட்டோ டிரைவர்ஸ் ஏதாவது எடுத்துப்பாங்களான்னு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எனக்கு இது மட்டும்தான் என்னோட மைண்டில் தோணிக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தேன் அன்றைக்கி. ஆக்சுவலாக அந்த அண்ணா கிட்ட சொல்லும்போது, சாரி மேடம், எங்களால் எதுவுமே பண்ண முடியாது, நீங்கள் இன்னொரு தடவை கஸ்டமருக்கு கால் பண்ணி கேட்டு பாருங்கள், ஒரு வேளை சாரீ உங்களுக்கு வந்திருக்கா, ட்ராக்கிங் ஏதாவது செக் பண்ணாமல் அனுப்பிட்டாங்களா நான் பார்க்குறேன்னு சொன்னார். நைட்டு 8:30 மணி வரைக்குமே அந்த அண்ணா லாஸ்ட்டாக ஃபோன் பண்ணி சொன்னது, இல்லைம்மா நாங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ் வரைக்குமே செக் பண்ணிட்டோம், பட் வந்து எனக்கு வந்து அந்த பார்சல் வந்து வரல, நீங்கள் மொத்தம் 46 தான் கொடுத்தீங்கன்னு கான்ஃபிடென்ட்டாக சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி எனக்கு சொல்லவே இதே இல்லை. கிச்சனில் வந்து சமைக்கிறேன், பாத்திரம் தேய்க்கிறேன், பட் என்னால் எந்த வேலையுமே என்னோட நாலேஜில் வந்து பண்ணவே முடியல. என்னோட தாட் ஃபுல்லாகவே அந்த சாரியில் மட்டும்தான் வந்து இருந்துச்சு. ஒரு நைட்டு வந்து எப்போவுமே பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு வீடெல்லாம் பெருக்கிட்டு மாப்பெல்லாம் போட்டு தொடச்சி விடுவேன். தொடச்சி விட்டுட்டே இருக்கும்போது திடீர்னு சடனாக தோணுச்சு, என்னால் அழுகி கண்ட்ரோல் பண்ணவே முடியல. இது யார்கிட்ட சொன்னாலும் கண்டிப்பாக ரிசல்ட் வந்து கிடைக்காது. பட்டு எனக்கு தோணுன ஒரே விஷயம் என்னென்னா, எனக்கு உடனே சாமிக்கிட்ட போய் கேட்கணும்னு தோணுச்சு. நான் யாரையும் ஒரு ரூபாய் ஏமாத்தலை, நான் யாரும் வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கல, பட் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டத்தை நீ கொடுக்குறேன்னு தெரியல. நான் அந்த என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறேன், நான் அந்த பார்சல் வந்து போட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். ஒருவேளை நீ மறந்துருப்பியோ அப்படின்னு கேட்குறாரு. எங்கள் அப்பா கிட்ட சொல்கிறேன், நீ ஒருவேளை மிஸ் பண்ணியிருப்பியோமா, நீ போடாமல் விட்டுருப்பியோன்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் நான் சாமி கிட்ட சொன்ன ஒரே விஷயம், உனக்கு தெரியும் நான் அந்த பார்சல் அனுப்பியிருக்கேனா இல்லையா அப்படின்றது. ஏன்னா வேற யாருமே வீட்டில் இல்லை, அதனால அவங்களாம் வந்து இத்தனை பேர் சொல்கிறாங்கல்ல, ஒருவேளை நீ தான் மறந்துருப்பியோ அப்படின்றதா எல்லாரோட கேள்வியுமாவே வந்து இருந்துச்சு. அப்போ சாமி கிட்ட சொன்ன விஷயம் ஒன்றே ஒன்று தான், உனக்கு தெரியும்ல நான் பார்சல் அனுப்புனேனா இல்லையான்னு, நீ என்ன பண்ணுவியோலாம் எனக்கு தெரியாது, இதை யார்கிட்ட சொன்னால் எனக்கு நிஜமான ரிசல்ட் கிடைக்கும்லாம் எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இது எனக்கு காலையிலக்குள்ளே இதுக்கான பதில் வந்து கிடைக்கணும். நான் நிஜமாவே பார்சல் அனுப்புனது உண்மைன்னு எனக்கு 200% வந்து தெரியும். அது என்னோட சேர்ந்து உனக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. அதனால் இதுக்கான பதில் வந்து எனக்கு கண்டிப்பாக கிடைக்கணும், ஏன்னா இல்லைன்னா என்னால் நிம்மதியாக இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு லிட்ரலி சாமிக்கிட்ட உட்காந்து நான் இப்படி பேசிக்கிட்டே அழுதுகிட்டே இருக்கேன். மடியில் தான் ஃபோன் இருந்துச்சு. திடீர்னு ஃபோன் ரிங் அடிச்சுது. கொரியர் அண்ணா வந்து கால் பண்ணுறாரு. டைம் வந்து பார்த்திங்கன்னா மணி 10:45. கால் பண்ணிவிட்டு, மேடம் இந்த மாதிரி பார்சல் வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து பார்சலை ரேப் பண்ணியிருந்தீங்க, இப்படி ரைட்லையா லெஃப்ட்லையான்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதே மாதிரி ஆனால் 2 சாரீ பார்சல் பேக் பண்ணியிருந்தேன், ரெண்டுத்துலேயும் ரைட் சைடில் பேக் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஓகே மேடம், ஒரு பார்சல் வந்து 2ஆக பிரிஞ்சு இருக்குது, பட் வந்து அது நம்மளோட தான் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, ஆனால் 200% சொல்கிறேன், நீங்கள் இப்படி தான் ரேப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளோட பார்சல் தான், அதனால் பயப்படாதீங்க, மேக்ஸிமம் நாளைக்கு மதியத்துக்குள்ளே கஸ்டமர் கிட்ட வந்து இந்த சாரீ வந்து ரிசீவ் ஆகிடும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு கால் வச்சுட்டாரு. நான் அதிகபட்சம் அந்த சாமிக்கிட்ட உட்காந்து கேட்டது ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இருக்கும். பட் அந்த பூஜை ரூம்லேருந்து நான் வெளியில் வர்றதுக்குள்ளே எனக்கு அதுக்கான ரிசல்ட் வந்து கிடச்சிச்சு.
எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. லிட்ரலி நான் அவ்வளோ ஹாப்பியாக மறுபடியும் என்னை அழதான் வந்து செஞ்சேன். ஏன்னா இது நான் வேறு யார்கிட்ட சொல்லியிருந்தாலுமே, நான் என் வீட்டில் சொல்லியிருந்தாலோ இல்லை வெளியில் யார்கிட்டயோ இதை ஷேர் பண்ணியிருந்தாலுமே எனக்கு அதுக்கான ரிசல்ட் கிடச்சிருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதுதான் நான் உங்களுக்கு எப்போவுமே சொல்லுவேன், நீங்கள் எப்போவுமே சாமி கும்பிடுறீங்க அப்படின்னு என்னை கேட்குறவங்களுக்கு இதான் பதில். எப்போவுமே நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் அந்த சாமிக்கிட்ட கேட்டு பாருங்கள். மனசார கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல நிஜமாவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஈவினிங் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற செடிக்கெல்லாம் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் வந்து ஏதாவது ஆர்டர்ஸ் வந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணிகிட்ருப்பேன். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரதனோ இல்லை அவங்க அப்பாவோ எந்திரிச்சிட்டாரு அப்படின்னா அவங்களுக்கு என்ன வீட்டில் செஞ்சு கொடுக்கணுமோ அது எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நைட்டு வந்து ஈவினிங்க்கு என்ன நைட்டுக்கு டின்னர் என்ன ப்ரிப்பேர் பண்ணுமோ அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். சப்போஸ் சில நாள் அம்மா வீட்டுக்கு போகணுன்னு தோணும், அதனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் போய் அம்மா வீட்டில் இருந்துட்டு வருவேன். இல்லை அப்படின்னா பசங்களை அனுப்பி வச்சிட்டேன் அப்படின்னா இன்னும் ரொம்ப ஃப்ரீயாக இருப்பேன். ஏன்னா அவங்க இருந்தாங்கன்னா வேலை செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அவங்களையுமே அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோடய ரொட்டீன் ஒர்க் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவேன். சாயங்காலம் தண்ணியெல்லாம் தெளிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி எப்போவாவது டைம் கிடைக்கும் போது மாடிக்கு போவேன். மாடியில் கொஞ்சம் பூ வந்து பூத்துருக்கும், அதனால் அதை பறிச்சுட்டு வந்து சாமிக்கோ இல்லை எனக்கோ வந்து கட்டி வச்சுப்பேன். அது இன்னும் ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்கும். பட் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் என்னோடய ரொட்டீன் வந்து இப்படி தான் வந்து போகும். எல்லார் வீட்லேயும் ஆக்சுவலாக இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் ரெகுலராக அப்படி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். சில டைம் ஈவினிங் அவர் வந்ததுக்கப்புறம் தேவேஷ் புட்டிக்கான வேலை இருக்கும், அதை ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். இல்லை அப்படின்னா ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்கும், அங்கே கிளம்பிடுவோம். அப்படியும் இல்லை அப்படின்னா ஏதாவது பர்ச்சேசிங் இருக்கும், யாருக்காவது ஏதாவது வாங்கி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களுக்காக வெளியில் போகிறது. மேக்ஸிமம் எனக்கு வீட்டில் ஈவினிங்கில் இருந்து வீட்டை பார்த்துக்கிட்டு அவங்கள பார்த்துக்கிறது எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அதனால் எப்போவுமே என்னோடய ஈவினிங் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் எப்போவுமே வந்து யோசிப்பேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய பேர் கேட்குறது, அக்கா உங்களுக்கு கஷ்டமே இருக்காதா, நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்றது. எல்லாரோட லைஃப்லேயும் ஏதாவது கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். எல்லாரும் எப்போவுமே ஹாப்பியாக இருக்க மாட்டாங்க. பட் நம்ம அதை எப்படி எடுத்துகிட்டு போகிறோம், நம்ம எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. நிறைய பேர் ரொம்ப டிப்ரெஷனில் இருப்பீங்க, ஏதாவது ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதை பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு விஷயம் தப்பாகவே நடந்துச்சுன்னா கூட இதுவுமே ஏதோ ஒரு நல்லதுக்கு தான், இதை தாண்டி நமக்கு நல்லதாக ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு நம்புங்க. கண்டிப்பாக அந்த விஷயம் எல்லாரோட லைஃப்லேயுமே நடக்கும். அப்படி நான் நினச்சதுக்கப்புறம் என்னோடய லைஃப்பில் நான் ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்கேன். அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி கண்டினியூவாக vlogs போடுறேன். Thank you.